Hi, hello, Home Bites Tamil cooking சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா பன்னீர் பட்டர் மசாலா. அது செய்கிறதுக்கு 100 grams paneer, butter, onion, tomato, red chilli, garlic, ginger இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது எல்லாத்தையும் கட் பண்ணி பாத்திரத்தில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைக்க போகிறோம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பன்னீரை க்யூப்ஸாக கட் பண்ணி இதை வந்து ஹாட் வாட்டரில் ஒரு 2 செகண்ட்ஸ் போட்டிங்கன்னா நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து என்னன்னு பார்ப்போம். இப்போது நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டோம். அடுப்பில் வந்து பேன் வச்சாச்சு. இப்போ இந்த பேன் நல்லா ஹீட் ஆனோடனே பட்டர்ஸ் க்யூப், இது பன்னீர் பட்டர் மசாலாங்கிறதுனால பட்டர்ஸ் க்யூப் மட்டும்தான் ஆட் பண்ணி நம்ம பண்ணணும். அதனால ஒரு 2 பட்டர்ஸ் க்யூப் போட்டு அதை நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் இந்த வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண உடனே நம்ம ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுட்டோம். அந்த ஆனியன்ஸும் இந்த மாதிரியா போட்டுடலாம். இப்போ ஆனியன் கேட்டாச்சு. இதை போட்டுட்டு கொஞ்சம் சாட்டேட் பண்ணிட்டு, ஏன்னா இது வந்து நம்ம ரப்பாக தான் கட் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு கிரைண்ட் தான் பண்ண போகிறோம். அதனால ரப்பாக கட் பண்ணாலே போதும். நம்ம இதிலே போட்டு வதக்கிறதா இருந்தால் ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். இது நம்ம இது பண்ண போகிறனால ரக்காவே கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், டொமேட்டோ போட்டுடலாம். இதுக்கு டொமேட்டோ வந்து ஒரு 3 டொமேட்டோஸ் போட்டிருக்கான். போட்டுப்போம். அது நைமாக இது பண்ணிட்டு ஒரு 3 செகண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு இதை அரைச்சிடணும். அதில் ஸ்மூத் பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம இது பண்ணி இந்த தக்காளியும் வெங்காயமும் ஓரளவுக்கு சாட்டேட் ஆகிறதுக்குள்ள நம்ம இங்கே எடுத்து வச்சிருக்கிற பன்னீர் க்யூப்ஸ் எடுத்துருக்கோம். இந்த பன்னீர் க்யூபை நம்மளுக்கு தேவையான ஸ்லைஸில் பெருசாவோ சிறுசாவோ நம்மளுக்கு என்ன சைஸ் ப்ரிஃபரபிளோ அந்த சைஸில் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே கொஞ்சம் சீஸாக தான் கட் பண்ணுவேன். பெருசாக இருக்கிறது என்பதைக்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஸோ இப்படி கட் பண்ணிட்டு இப்படி இப்படி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ப்ரிஃபரபிள் க்யூப்ஸ் வேணுமோ, சிறுசாக வேணுமோ பெருசாக வேணுமோ அது நம்மளோட இஷ்டம் தான். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இல்லை ஹாட் வாட்டரில் எடுத்து ஒரு 2 செகண்ட்ஸ் போட்டால் சாஃப்டான பன்னீர் ரெடி ஆயிடும். அந்த டைமில் நல்லா இப்போ பாதி ஆனியன், டொமேட்டோ எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு நல்லா பார்த்து தண்ணி போகும்போது இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு green chilli, red chilli, next ginger garlic. ஆக்சுவலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக அந்த ஜிஞ்சர் கார்லிக் போடும்போது தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கு நம்ம வந்து இந்த ஹோட்டல்லெல்லாம் சாப்பிடும்போது பன்னீர் பட்டர் மசாலாவில் ஒரு க்ரீமியாக இருக்கும். அதுக்கு நம்ம கேஷ்யூ ஆட் பண்ணணும். அதில் ஒரு 3, 4, 5 கேஷ்யூ, 5 கேஷ்யூஸ் போட்டாச்சு. போட்டுட்டு இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான கொஞ்சமாக சால்ட்டு நம்ம லாஸ்ட்டில் ஃபுல்லாக போட்டுக்கலாம். இது வதங்குறதுக்கு மட்டும் இப்போ நமக்கு தேவையான சால்ட்டு இதை நல்லா போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா இது வதங்கினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாவது கிரைண்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கிது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணணும், நல்லா கார வைக்கணும். ஏன்னா நல்லா ஆறுனாதான் நல்ல பேஸ்ட்டாக அரைக்கும் போது அந்த க்ரீமியாக வரும். ஆறலை அப்படின்னா வராது. அதனால இப்போ ஆற வச்சுட்டு அடுத்து என்னன்னு சொல்கிறேன். கிரைண்ட் பண்ணிட்டு வந்து அடுத்து நம்ம பன்னீர் க்யூப் கட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த பன்னீர் க்யூபை இப்போ நான் ஹாட் வாட்டரில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 2 மினிட்ஸ் போட்டால் போதும், நல்லா சாஃப்ட் ஆயிடும். இப்போ நான் அரைச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு உங்களுக்கு பார்க்குறேன். இப்போ நல்லா ஆறிட்டு இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், மிக்ஸி ஜார் எடுத்து இதை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிட்டு வரப்போகிறோம். இதை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம அதை பேஸ்ட்டை நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி நம்ம எடுத்த இந்த பட்டரை போட்டு நான் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக பேருக்கு இலை, ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு இதெல்லாம் போட்டு இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆல்ரெடி நான் நல்லா போட்டிருக்கோம். இதுக்காக கலரிட்டு போட்டு நல்லா வந்துக்கும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டை நம்ம அப்படியே உள்ளே போட்டுற வேண்டிய போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம எல்லா பேஸ்ட்டையும் போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டிப்போம். அடுத்து அந்த ஜாரில் கொஞ்சோண்டு பேஸ்ட் இருக்கும், அதை தண்ணியெல்லாம் அலசி ஊற்றி நம்ம நல்லா இதை கொதிக்க விட போகிறோம். இப்போ நம்ம எல்லாம் போட்டு நல்லா தண்ணிலாம் ஊற்றி வச்சுருக்கோம். இன்னும் இது ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும், நம்ம கட் பண்ணி வச்சுக்கோ பன்னீர் க்யூப் போட்டுட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் அவ்வளோ அதோட இறக்கிடலாம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும் நல்லா அது எல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு மாதிரி எனக்கு இவ்வளோ வாட்டரியாக போதும், அதனால நம்ம கேட்டுக்கோம். போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும், அது கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா என்னன்னு பார்க்க நான் இப்படி ஒரு மூடி மூடிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அது கொதிக்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதனால சரி கொதிச்சதுக்கப்புறமா பன்னீர் போடும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இது வழியாக நல்லா தெரியுதா கொதிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது நல்லா கொதிச்சுட்டு அப்போ அந்த பத்து ஸ்மெல்லும் நம்ம ஆல்ரெடி வதக்கி தான் போட்டிருக்கோம். அதனால ரொம்ப ரா ஸ்மெல் இருக்காது. இது மேலே அது நல்லா கொதிச்சு ஆரம்பித்த இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் ஸ்கியூப் போட்டுடலாம். இப்போ அந்த பன்னீர் ஸ்கியூப் போட்டுட்டு பன்னீர் ஸ்கியூப் போட்ட உடனே அது டக்குன்னு பொரிச்சிடும், அது டக்குன்னு வெந்துடும். அதனால இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட், ஆல்ரெடி நம்ம வதக்கிறதுக்கு சால்ட் போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தோன்னா இது நல்லா கொதிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுவோன்னா, ஆக்சுவலாக பன்னீர் பட்டர் மசாலா ஒரு ஸ்வீட்னஸ் தெரியட்டும். ஆக்சுவலாக டொமேட்டோ நிறையா போட்டிருக்கிறதுனால அது கொஞ்சம் லைட்டாக புளிப்பு மாதிரி இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு லைட் ஸ்வீட்னஸ்க்காக சுகர் ஆட் பண்ணணும்.
உங்களுக்கு தெரியும், நல்லா கொதிச்சுட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சுட்டும் இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுவோம், இந்த கஸ்தூரி மேத்தி வெந்தய இலை இதை லைட்டாக அப்படி போட்டோன்னா அந்த நார்த் இந்தியன் ஸ்டைல் அந்த ஹோட்டலில் சாப்பிட்ற அதே ஃப்ளேவர் அதே க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கடைசியாக என்ன பண்ண போகிறோம், இப்போ இறக்குற ஸ்டேஜ் வந்துட்டு இது நல்லா பபிள்ஸாக இருக்கும். இப்போது நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக பட்டர், இந்த பட்டரை இப்படி எடுத்து போட்டுட்டு அப்படியே அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி அந்த கன்சிஸ்டன்சியில் இப்படி பார்க்கும்போதும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பன்னீர் பட்டர் மசாலா. இதுதான் ஃபைனல் அவுட்புட் இருக்குது. இதை நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கூட டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக அந்த பன்னீர் இருக்குது அப்படின்னு. இப்போ நல்லா சுட சுட இருக்குது. இதை எடுத்து அந்த பன்னீரோட ஆல்ரெடி நான் சப்பாத்தி பீஸை ரெடி பண்ணியிருந்தேன். அதோட சேர்த்து நான் உங்களுக்கு இப்போது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். பாருங்க, சூடாக இருக்குது. இந்த பன்னீர் எந்த கன்சிஸ்டன்சியில் சாஃப்டாக, எவ்வளோ சாஃப்டாக பிச்சா எப்படி சூடாக எப்படி பிய்யுதுன்னு பாருங்க. சாஃப்டாக சாஃப்டாக. ஐயோ, இதை நம்ம இந்த சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடும்போது அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் டேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்களும் குக் பண்ணி டேஸ்டான ஃபுட் ரெசிபிஸ் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி நிறைய ஃபுட் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நிறையா ரெசிபிஸ் இந்த மாதிரி ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிஸ் போடுறேன். Thanks for your வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இதை நான் இப்போ என்ஜாய் பண்ண போகிறேன். பாய்.